Praise the Lord. Hallelujah. அந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் என்றென்றைக்கும் நம்மை நேசிக்கிறவராயிருக்கிறார். காரணம், நாம் அவருடைய ஜனமாயிருக்கிறோம். அவர் நம்ம இந்த பூமியிலே தமக்காக நம்மை தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. உங்களை மாத்திரமல்ல, உங்கள் குடும்பத்தை, பிள்ளைகளை, சந்ததிகளை தேவன் தெரிந்து கொண்டதுனால தான் ஒவ்வொரு நாளும் தமது விலையேறப்பட்ட வார்த்தையை அனுப்பி நம்மை ஆசீர்வதிக்கிறார். இந்த வார்த்தை நம்மை உயிர்ப்பிக்கும், இந்த வார்த்தை நம்மை தேற்றி நடத்தும், நம்மை புதிதாக்கும், ஆசீர்வாதமாய் மாற்றும். ஆமென். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட கர்த்தர் உங்களுக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தை பார்த்து ஜெபிக்க போகிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை பாருங்கள். மனுஷனுடைய வழிகள் எல்லாம் அவன் பார்வைக்கு செம்மையாக தோன்றும், கர்த்தரோ இருதயங்களை நிறுத்து பார்க்கிறார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறார், நிறுத்து பார்க்கிறார். அப்படியானால் கர்த்தர் கையில ஒரு அளவுகோல் இருக்கிறது, நிறுத்து பார்க்கிற அளவுகோலோடு இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரத்தில் தாவீதை அபிஷேகம் பண்ணும்படி கர்த்தர் அவர் சித்தம் கொண்டிருந்தார். சாமுவேல் தீர்க்கதரிசி ஈசாயின் குமாரர்கள் தாவீதின் சகோதரர்களை ஒருவேளை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுவார் என்று நினைத்து அவர்களெல்லாம் பராக்கிரமசாலிகளாய் பலசாலிகளாய் காணப்பட்டது நிமித்தம் யோசித்தான். இன்றைக்கு கூட பாருங்கள், கர்த்தர் நமக்கு ஏற்ற ஒரு சித்தத்தை அவர் வைத்து பார்க்கிறார். மற்றவர்கள் பார்க்கிறபடி கர்த்தர் நம்மை பார்ப்பதில்லை. நாம் மற்றவர்களை பற்றி பார்த்து யோசித்து பேசுகிறபடி கர்த்தர் அல்ல. அவருடைய தோற்றத்தை பார்த்து தேவன் தீர்ப்பிடுகிறவர் அல்ல. இன்றைக்கு அநேகர் தோற்றத்தை பார்த்து தீர்ப்பிடுகிறார்கள், இவர்கள் மோசமானவர்கள் என்றெல்லாம் தீர்ப்பிட்டு விடுகிறார்கள். ஆனால் கர்த்தர் இருதயத்தை நிறுத்து பார்க்கிறார். அவர் சாமுவேலிடத்திலே சொன்னார், இன்றைக்கு கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறார், அதே போல மனுஷர்கள் எல்லாம் முகத்தை பார்க்கிறார்கள் என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு நம்முடைய இருதயத்தை கவனிக்கிறார். செம்மையானவர்களுடைய இருதயத்திலே கர்த்தர் வாசம் பண்ணுகிறார். நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தை புறக்கணியாமல் கர்த்தர் வாசம் பண்ணுகிறார், தேற்றுகிறார், தைரியப்படுத்துகிறார். சோர்ந்து போகாதிருங்கள், உங்களுடைய வழிகள் உங்கள் பார்வைக்கு நலமாயிருக்கும். இன்றைக்கு வாலிப பிள்ளைகளுடைய வழிகள் அவர்களுடைய பார்வைக்கு நலமாயிருக்கிறது, சரியா இருக்குது, கரெக்டா இருக்குது.
இன்னைக்கு நிறைய வழிகளிலே பாவம், அழிவு, சோதனை, பிசாசுடைய திட்டம் இருப்பதை, அது மறைந்திருப்பதை கண்டுபிடிக்க முடியாமல், பார்க்க முடியாமல் வாலிப சமுதாயம் தங்கள் வழிகள் செம்மையானது என்று சொல்லி சிக்கிக் கொள்கிறார்கள். ஆனால் கர்த்தர் பாருங்கள், இருதயத்தை நிறுத்து பார்த்து சரியான வழியில நடத்துவதற்கு கிருபை செய்கிறார். வழி, சத்தியம், ஜீவன் இயேசு கிறிஸ்து. அவருடைய வழிகளில் நடக்கும் பொழுது கர்த்தர் நம்மை சரிப்படுத்துவார். பிரியமானவர்களே, நம்முடைய உள்ளத்திலே இருதயத்தில் இருக்கிற சில மாம்ச குணாதிசயங்களை ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவருக்கு பிரியமானதை செய்ய ஒப்பு கொடுப்போம். ஆண்டவருக்கு கீழ்ப்படிய ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் இன்றைக்கு எல்லாரை போல நம்மை ஆசீர்வதிப்பவர் அல்ல. அவர் சித்தத்தின்படி நம்மை ஆசீர்வதிப்பார். மற்றவர்கள் பார்க்கும்படி, ஆச்சரியப்படும்படி, சாட்சி சொல்லும்படி நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. உங்கள் வேலை ஸ்தலத்திலே, குடும்பத்திலே, உங்களுடைய வாழ்க்கையின் மத்தியிலே கர்த்தர் உங்கள் உள்ளத்தை கவனித்து உங்களுடைய பாடுகள், வியாகுலங்கள், பலவீனங்கள், துக்கங்கள், வெளியில சொல்ல முடியாத சூழ்நிலை எல்லாம் அறிந்து உங்கள் உள்ளத்திலே விசுவாசத்தை நிறுத்து பார்க்கிறார். ஆண்டவர் மேல நம்பிக்கை நிறுத்து பார்க்கிறார். ஆண்டவரை நீங்கள் எவ்வளவு பற்றி கொண்டிருக்கிறீர்கள், உறுதியா இருக்கிற நிறுத்து பார்க்கிறார். ஆகவே உங்கள் வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிருப்போம். கர்த்தர் நிச்சயம் ஒரு புதிய மாற்றத்தை தாவீதுக்கு கொடுத்தது போல நமக்கும் கொடுத்து உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் வழிகளெல்லாம் மாற்றி எங்களை புதிதாக்குகிற நல்ல ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இன்றைக்கும் ஆண்டவரே, இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற அத்தனை பேருடைய சுய வழிகள், மாம்ச வழிகள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து உம்மை நோக்கி பார்க்கிறோம். எங்கள் இருதயத்தில் மறைந்திருக்கிற பாவங்கள், குணங்கள், குற்றங்கள், மீறுதல்கள், எல்லா விதமான கெட்ட சுபாவங்கள் எல்லாவற்றையும் நிறுத்தி நீர் பார்த்து இப்பொழுது எடுத்து போடும்படி ஜெபிக்கிறோம். எங்கள் வழிகளை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேர் உமக்கு ஒப்பு கொடுக்கட்டும் அப்பா. எல்லாரை போல நீர் எங்களை பார்க்கிறவர் அல்ல. எங்களை ஆசீர்வதித்து எல்லாரை விட உயர்த்துவதற்கு எங்களை நீர் நிறுத்து பார்க்கிறீர். எங்களுக்குள் இருக்கிற விசுவாச அளவு, நம்பிக்கையின் அளவு, நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஆண்டவரே அந்த விண்ணப்பத்தின் அளவு, ஆண்டவரே எல்லாவற்றிலும் உம்மை நம்பி இருக்க சார்ந்திருக்கிற எல்லா அளவுகள் அதிகமாகட்டும், பெருகட்டும் என்று ஜெபிக்கிறோம். எங்கள் இருதயம் உமக்கு முன்பாக செம்மையாய் இருக்க, சரியாய் இருக்க, ஆண்டவரே சாட்சியாய் இருக்க உதவி செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி. இந்த நிமிஷத்திலே ஒப்பு கொடுக்கிற அத்தனை பேரையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நிச்சயமாய் கர்த்தர் நம் இருதயத்தை பார்த்து நம்மை ஆசீர்வதிப்பார்.